Hello viewers, Aaha Kalyanam today episode மகா வந்து ரூமுக்கு போயிடுறாங்க. சூர்யாவும் வந்து ரூமுக்கு போயிட்டு மகா கிட்ட வந்து, மகா நீ வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நீ எங்கே வரமாட்டியோன்னு நினச்சி நான் ரொம்ப பயந்துட்டேன், இப்படி வந்தது எனக்கு சந்தோஷன்றாங்க. நான் என்ன உங்களுக்காக வந்தேன்னு நினைக்கிறீங்களா? நான் உங்களுக்காக என்றைக்குமே வர மாட்டேன் அப்படின்றாங்க. அத்தை இவ்வளோ தூரம் கூப்பிட்டாங்கன்னு மட்டும்தான் வந்தேனே தவிர உங்களுக்காக ஒன்றும் வரல நான் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அப்புறம் சில விஷயங்களை பேசி சூர்யாவை கோவப்படுத்துறாங்க மகா. அப்போ கோவப்பட்டு என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேன் நீ அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன கோவப்பட்டாலையும் நீங்கள் பண்ண தப்பு வந்து தப்பு இல்லைன்னு ஆயிடுமா? இல்லை இல்லை அப்படின்றாங்க. நீங்கள் பண்ணது தப்பு தான், அதுக்கான தண்டனை தான் நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. ஆனால் என்றைக்குமே நான் உங்களை மன்னிக்கவே மாட்டேன், நீங்கள் மன்னிக்க கூடாத ஒரு மிகப்பெரிய ஒரு தப்பாக பண்ணியிருக்கீங்கன்ட்டு மகா சொல்லிட்டு போயிட்டாங்க. சூர்யா ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்புறமா அழகி வந்து டிவி பார்த்துட்டு இருப்பாங்க. ரொம்ப வால்யூம் கம்மி பண்ணி தான் பார்த்துட்டு இருப்பாங்க. சித்ரா வந்து இன்க்ரீஸ் பண்ணி விட்டுறாங்க. என்னன்னா இந்த வீட்டில் வந்து இந்த பிரச்சனை இதோட முடியக்கூடாது, இன்னும் மேலும் மேலும் பிரச்சனை ஆகணுன்றதுக்காக சவுண்டு டிவி வால்யூம் அதிகம் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. உடனே ஆன்ட்டி ரொம்ப இன்க்ரீஸாக இருக்குது, கொஞ்சம் கம்மி பண்ணுங்கன்னு அழகி பாப்பா சொல்லவும், என்னென்னா தேட்டரில் பார்க்குற மாதிரி இருக்குது, போய் என்ஜாய் பண்ணு போ நீ அப்படின்னு சொல்லி அந்த பாப்பாவை அமுச்சு வைக்கிறாங்க. அந்த பாப்பாவும் டான்ஸ் பண்ணிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ராஜலட்சுமி வராங்க. ஏய் சித்ரா என்ன பண்ணிட்டு இருக்க? வீடே என்னது இது இவ்வளோ சவுண்ட் வச்சுட்டு இருக்க, கொஞ்சம் வால்யூம் கம்மி பண்ணலாம், சின்ன குழந்தைக்கு தான் தெரியாது, பெரிய பொண்ணு உனக்குமா தெரியாதுன்றாங்க. நான் என்ன பண்ணுவேன், அந்த குழந்தைய தான் கேட்கணும் நீ அப்படின்னு அந்த குழந்தைய மாட்டி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அங்கே ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. அப்புறம் சூர்யா வராங்க. என்னாச்சுன்னு கேட்கவும் குழந்தை டிவி இன்க்ரீஸ் பண்ணி சவுண்ட் வச்சுட்டு இருக்கு. அதுக்கு ராஜலட்சுமி அக்கா திட்டுறாங்க. இனி அந்த பிரச்சனையும் நடக்காது, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அழகியை கூட்டிட்டு உள்ளே போயிடுறாங்க. அழகிக்கு டாய்ஸ் எல்லாம் போட்டு இதெல்லாம் நீ விளையாடி சரி, இந்த மொபைலு இதில் வச்சு நீ விளையாடிட்டு என்ஜாய் பண்ணி சரி ஓகேன்னு பொம்மை தூக்கி போட்டு விளையாடுவோம். அப்புறம் வந்து பொம்மை காணுமேன்னு பார்த்தா அப்புறம் மகாவும் ஐஸ்வர்யா வச்சிருப்பாங்க. என்ன ஆச்சுன்னுவாங்க, டிவி வால்யூம் யார் வந்து இன்க்ரீஸ் பண்ணதுன்னு கேட்கவும் அந்த சித்ரா ஆண்டி தான் வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஆனால் அதுக்குள்ளே வந்து என்ன போட்டு கொடுத்துட்டாங்க, அவங்க சின்ன குழந்தை மாதிரி நடந்துக்கிறாங்க, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க ஐஸ்வர்யா. சரி இதுக்கெல்லாம் நீ ஃபீல் பண்ணாது சரியானுவாங்க. அப்புறம் மகா போயிட்டு அழகி கிட்ட பேசுவாங்க. நீ என்கிட்ட பேசுவியா? ஏன் இல்லை நீ பேச மாட்டியோன்னு நினச்சேன், நீ ஏன் வீட்டை விட்டு போன, எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு தெரியுமான்றாங்க. இங்கே பாரு, நீ ஃபீல் பண்ண வேண்டாம் சரியா, எப்போ உனக்காக நான் இருப்பேன்னு செம க்யூட்டாக பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து ரூமுக்கு போகிறாங்க. சூர்யா வருவாங்க. சூர்யா வந்ததுமே வந்து குழந்தைய எப்படி பார்த்துக்கணுமோ அப்படி பார்த்துக்கணும், குழந்தைய அன்கேர்லெஸ்ஸாக விடக்கூடாதுன்ற மாதிரி அந்த இடத்துல மகா குத்து மதிப்பாக சூர்யா கிட்ட சொல்லிட்டு போயிடுவாங்க. சூர்யாவும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து சந்தோஷப்படுறாங்க. குழந்தை வந்து பப்புனு மாதிரியே ரெடிட்டு இருக்கும். சூர்யா ரொம்ப க்யூட்டாக அழகாக ரெடி பண்ணி விடுறாங்க. இப்படிதான் இருக்கணும் சரியா, சரி ஓகேப்பா அப்படின்வாங்க. சரி வா போகலான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சூர்யா பார்த்தீங்கன்னா குழந்தைய கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த இடத்துல சித்ரா இருந்துட்டு இன்னும் இது ஏதாச்சும் வந்து பிரச்சனையை பண்ணலாம், பெரிய விஷயமா பண்ணலான்னு பார்த்தா ஆனால் எந்த ஒரு வாய்ப்புமே நம்மளுக்கு கிடைக்காத போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்காங்க. உடனே அனாமிகாவும் சித்ராவும் ஏதாச்சும் ஒரு பிளான் பண்ணணும், பிளான் பண்ணி இந்த வீட்டில் மறுபடியும் பிரச்சனையை வர வைக்கணும், இது இதோட விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவங்க ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்துட்டு அடுத்து என்ன பிளான் பண்ணலான்னு யோசிக்கிறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.